சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மோசமான மனித உரிமை மீறல்களை செய்து ரைசிக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது, அமெரிக்கா கண்டிப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விபத்தில் மரணமடைந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக உறுப்பு நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை அழைப்பு விடுத்திருந்த நிகழ்வை அமெரிக்கா புறக்கணித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானுடன் பல ஆண்டுகளாக கடுமையான மோதலில் ஈடுபட்டு வரும் அமெரிக்கா இதுபோன்ற மோசமான மனித உரிமை மீறல்களை செய்த ஒருவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது என்று கூறியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை ஈரான் மக்களுடன் நிற்க வேண்டும் எனவும் அவ்வாறான ஒருவரை கௌரவிக்க கூடாது எனவும் அமெரிக்கா மேலும் வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாரம்பரியமாக மரணத்தின் போது ஒரு அரசு தலைவர் இருக்கும் மக்களுக்காக நடத்தப்படும் இவ்வாறான வைபவத்தில் நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இனப்படுகொலைக்கு எதிராக ஐநா தீர்மானம் இலங்கை இலக்கு வைத்து அமெரிக்கா என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈழத்தமிழ் மக்களுக்கான சுய நிர்ணயமே இலங்கையில் நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு முக்கிய தீர்வு என்று அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி விலி நிக்கல் தெரிவித்துள்ளார். குறித்த தகவலை கடந்த வாரம் அமெரிக்க காங்கிரஸில் ஒரு வரலாற்று தீர்மானத்தை முன்வைத்த பின்னர் ஊடகம் ஒன்றுடன் இடம்பெற்ற நேர்காணலின் போதே அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு இலங்கையில் அமெரிக்க நடவடிக்கையை முன்னெடுப்பதில் இந்த தீர்மானம் முக்கியமான முதல் படி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நிலைமை, தமிழ் சமூகத்தின் துன்புறுத்தல் மற்றும் சுய நிர்ணயத்தின் அவசியத்தை பற்றிய தமது குரலை அமெரிக்காவில் ஒலிக்க செய்வதற்கான மிக முக்கியமான முதல் படியாகவும் இந்த தீர்மானம் அமைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் இரண்டு பிரதான கட்சிகளைச் சேர்ந்த மற்ற ஏழு காங்கிரஸ் உறுப்பினர்களால் அனுசரணை செய்யப்பட்ட இந்த தீர்மானம் ஈழத்தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமை மற்றும் அவர்களின் சுதந்திரத்திற்கான கோரிக்கையை ஆதரிப்பதன் மூலம் தமிழ் இனப்படுகொலை உட்பட கடந்த கால வன்முறைகள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. இதற்காக தமிழர்கள் மத்தியில் சுதந்திரமான வாக்கெடுப்பையும் அது கோருவதுடன் இந்த விடயம் தொடர்பாக தாம் கனடாவின் இரண்டு கட்சி குழுவுடன் சந்திப்பை நடத்தியதாக குறிப்பிட்ட நிக்கல் அவர்களின் முழு ஆதரவும் தமக்கு கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழர்களின் இனப்படுகொலையை அங்கீகரிப்பதும் ஒரு முக்கிய படியாகும் என்று இதற்கான தரவுகள் மற்றும் ஆதாரங்கள் தெளிவாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனுடன் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா தனது சுயசரிதையில் இலங்கையில் நடக்கும் வெளிப்படையான இனப்படுகொலையில் ஐக்கிய நாடுகளின் ஆதரவு இல்லாததை குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் இது ஒரு முக்கியமான முதல் பகுதி என்று தாம் நினைப்பதாக நிக்கல் தெரிவித்துள்ளதுடன் ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு பற்றி கேட்ட கேள்விக்கு பதிலளித்த நிக்கல் அந்த வாக்கெடுப்பு இலங்கையில் நடக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற ஸ்பெல்லிங் பீ போட்டி இந்திய வம்சாவளி மாணவர் சாம்பியன் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது.
உலக புகழ் பெற்று ஸ்பெல்லிங் பி எனப்படும் சொற்களை சரியாக உச்சரிக்கும் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகின்றது. இதன்படி இந்த ஆண்டு நடந்த போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியின் இறுதியில் நடைபெற்ற டை பிரேக்கர் சுற்றில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த பன்னிரண்டு வயது மாணவர் புருகத் சோமா தொன்னூறு வினாடிகளில் இருபத்தி ஒன்பது வார்த்தைகளை சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் மேரிலாண்ட் மாகாணத்தில் உள்ள நேஷனல் கார்பர் பகுதியில் ஸ்கிரிப்ஸ் நேஷனல் ஸ்பெல்லிங் பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியின் இறுதியில் நடைபெற்ற டை பிரேக்கர் சுற்றில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த பன்னிரண்டு வயது மாணவர் புருகத் சோமா தொன்னூறு வினாடிகளில் இருபத்தி ஒன்பது வார்த்தைகளை சரியாக உச்சரித்து சாம்பியன் பட்டத்தை தட்டி சென்றார். வெற்றி பெற்ற புருகத் சோமாவிற்கு ஐம்பதாயிரம் டாலர் ரொக்கம் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. டெக்சாஸ் பகுதியைச் சேர்ந்த பஜன் ஜஹி என்ற மாணவர் இரண்டாவது இடத்தையும் கலிபோர்னியாவை சேர்ந்த ஸ்டேஷ் பரேக் மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். இந்த ஆண்டு நடந்த இறுதிப் போட்டியில் பங்கேற்ற எட்டு பேரில் ஆறு பேர் தெற்கு ஆசியாவை சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கு ஆயிரக்கணக்கான கருவிழி படலங்கள் நன்கொடை அளித்த இலங்கை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுக்கு முப்பத்தி ஆறாயிரம் கருவிழி படலங்களை இலங்கை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதனை பாகிஸ்தானுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஓய்வு பெற்ற அட்மிரல் ரவீந்திர விஜயகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை உலகிற்கு எண்பத்தி எட்டாயிரம் கருவிழி படலங்களை நன்கொடையாக வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் பாகிஸ்தானுக்கே அதிகளவு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றுச்சூழலிலிருந்து ஒட்சிசனை எடுத்துக்கொள்ளும் கார்னியா எனப்படும் கருவிழி படலம் இரத்தமில்லாத திசுவால் ஆனதாகும். இதனை தானமாக கொடுப்பவருக்கோ அதனை பெற்றுக்கொள்பவருக்கோ மருத்துவ ரீதியாக எந்த ஒரு பொருத்தமும் வேண்டியதில்லை. அவை இயல்பாகவே எவருக்கும் ஏற்புடையதாகிவிடும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீரிழிவு நோயாளர்களுக்கான புதிய மருந்து சீன ஆராய்ச்சியாளர்களின் சாதனை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. நீரிழிவு நோய்க்கு எதிரான புதிய மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீன மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் குழு குறித்த மருந்தை அறிமுகப்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளது. இதேவேளை உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான நீரிழிவு நோயாளிகளுக்கு இந்த புதிய தீர்வு பெரும் உதவியாக இருக்கும் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த புதிய கண்டுபிடிப்பின் மூலம் இன்சுலின் ஊசிக்கு பதிலாக கணையத்தில் உள்ள இன்சுலின் உற்பத்தி செய்யும் செல்கள் போன்று செல்கள் செயற்கையாக ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்டு நீரிழிவு நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகின்றன. இந்த முறையை பயன்படுத்தி பல மருத்துவ ஆய்வுகள் நடத்தப்பட்டு இந்த புதிய முறை வெற்றியடைந்துள்ளதாகவும் நோயாளிகளின் நீரிழிவு பிரச்சினை நீங்கியதாகவும் சீன விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.